எம் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்பொழுது பார்க்க போவது உலகிலேயே ஒரு அதிசயமான மரத்தை தற்பொழுது பார்க்க போகின்றோம். இந்த மரமானது ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட ஒரு மரமாக காணப்படுகின்றது. இம்மரமானது மூவாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய ஒரு அதிசய மரமாக காணப்படுவதோடு இது தனக்குள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் நீரை சேமித்து உயிர் வாழக்கூடிய ஒரு மரமாகவும் காணப்படுகின்றது. எனவே இது பாலைவனம் மற்றும் தீவுகளில் அதிகம் வாழக்கூடிய ஒரு மரமாக இனம் காணப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இம்மரத்தை பயோபப் என ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். தமிழில் பெருக்கு மரம் என இந்த மரத்தை ஒரு பெரிய மரமாக காணப்படுவதால் பெருக்கு மரம் என அழைக்கப்படுகின்றது. இலங்கையிலே குறிப்பாக வடமாகாணத்தில் தான் இந்த மரம் காணப்படுகின்றது. அதிலும் மன்னார் மன்னார் மாவட்டத்திலும் ஒரு மரம் காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்திலே இரு மரங்கள் காணப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக தீவு பகுதியில் தான் இந்த மரம் காணப்படுகின்றது. நெடுந்தீவிலும் புங்குடுதீவிலும் ஒரு ஒவ்வொரு மரங்கள் காணப்படுகின்றன. பெரிய மர விருட்சமாக காணப்படுகின்றது. இது ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மரமாகவும் இதன் பூ காய் போன்றவை கூட இலைகள் எல்லாம் மரு மருந்து மருந்துகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவமான மருத்துவ குணம் கூட உடைய ஒரு மரமாக காணப்படுகின்றது. இந்த மர அதிசயமான மரமாக காணப்படுவதால், அதிலும் குறிப்பாக ஒரு சில இடங்களிலே காணப்படுவதால் இது தொல்பொருள் திணைக்களத்துக்கும் ஊடாக ஒரு பொக்கிஷமாக இது பேணப்பட்டு வருகின்றது. அதிலும் தற்பொழுது நாங்கள் பார்ப்பது புங்குடுதீவு கிராமத்தில் ஒரு மரம் காணப்படுகின்றது. அந்த புங்குடுதீவு கிராமத்தின் இருபட்டி என அழைக்கப்படுகின்ற கல்லடி அம்மன் கோயிலுக்கு அருகாமையிலே இந்த பெருக்கு மரம் நீண்ட காலமாக காணப்ப வளர்ந்து வருகின்றது. இந்த பெருக்கு மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேத்தி வச்சு கட்டின இதுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. நேத்தி வச்சு கட்டினா நீண்ட ஆயுள் காலம் வாழலாம் என்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் சரிவரும் என்று இங்கு ஐதீகம் ஒன்று இருக்குது. தற்பொழுது நீங்கள் பார்க்குற இந்த வியூவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த பெருக்கு மரத்திட பின்பகுதியில் இந்த கடற்பரப்பில் கரையோரத்திலேருந்து பார்த்தோம்னா நயினாதீவு கோயில் மிக அழகாக தெரிகின்றது. இதிலிருந்தே ஒரு இந்த கல்லடி அம்மன் கோயிலுக்கும் நேர ஒரு சரி நேராக அமைந்திருக்கிறத பார்க்கலாம். நயினாதீவு கோயிலை இதிலிருந்தே நாங்கள் வணங்கலாம். அப்படி ஒரு சிறப்பும் இதில் இருக்குது. இந்த அழகிய கடற்கரையை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பெருக்கு மர பகுதியானது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கால பகுதியிலே சுவிஸ் ஒன்றியத்தினால் முழுமையாக புனரமைக்கப்பட்டு அங்கு வரும் சுற்றுலா பிரயாணிகளுக்குமான அடிப்படை தேவைகளும் நிறைவேற்றப்பட்டு செயற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் தொல்பொருள் திணைக்களத்தின் கீழ் காணப்படுகின்ற இந்த பகுதி பின்னர் பராமரிப்புகளின்றி கொரோனா காலத்திலும் இந்த பொருளாதார சிக்கலின் காரணமாக சுற்றுலா பயணிகள் வருவ வருகை தருவது குறைவாக இருந்த காலப்பகுதியிலே சுவிஸ் ஒன்றியத்தால் திருத்தி அமைக்கப்பட்டு அதற்கான நிதி நிதி அனுசரணையை தீபன் அவர்கள் வழங்கியிருந்தார். அவரின் பொறுப்பில் இது மீள புனரமைக்கப்பட்டு தற்பொழுது மக்கள் பாவனைக்காக அண்மையில் திறந்து வைக்கப்பட்டது. எல்லோரும் அறிவீர்கள்.
சிறுவர்களை இங்கு இந்த கிராமத்தில் இருக்கிற சிறுவர்களை மீண்டும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு நாளும் இதை வந்து பயன்படுத்தும் வழியில் இந்த பெற்றோர்கள் ஈடுபடுத்த வேண்டும்.
மண்ணிலே நல்ல சேவைகள் செய்ய வேண்டும், நல்லதை செய்வதற்கு என்றும் பூரண ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்ற மனவிருப்போடு தன்னுடைய பூரணமாக தன்னை அர்ப்பணித்து இந்த நிகழ்வை ஏற்படுத்தியிருந்தார். அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் வசந்தன் அவர்கள், நாவலன் போன்றவர்களும் இந்த கைங்கரியத்தை மிகவும் திறம்பட செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இங்கே வருகை வந்து அதற்கான ஆலோசனைகளையும் வழங்கியிருந்தார். பல்வேறு வேலைப்பளுவின் காரணமாக இருந்தாலும் சுவிஸ் ரஞ்சனுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த நிகழ்விலே கட்டாயம் பங்கு பெற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு அவரும் வருகை தந்திருக்கின்றார்.
வடமாகாண பிரதம செயலாளர் லட்சுமணன் இளங்கோவன் அவர்கள் குடும்பம் சகிதம் கலந்து கொண்டிருந்தார். அத்தோடு பிரமுகர்களும் கலந்து கொண்டு மீள் புனரமைப்பு திறப்பு விழாவை சிறப்பாக செய்திருந்தார்கள். இந்நிகழ்வில் வேலணை பிரதேச சபையின் அனுசரணையில் இங்கு மரநடுகைகளும் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.